أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. بسم الله الرحمن الرحيم. சூரா தலாக் 65வது அத்தியாயம், மனவிலக்கு. இதுல நிறைய சட்டங்கள் இருக்கு. டைரக்டாவே போய் படிக்க ஆரம்பிச்சிடலாம். சாரா போங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்வீர்களாயின் அவர்களின் இத்தா காலத்தை நிர்ணயிக்க வசதியாக விவாகரத்து செய்யுங்கள். மேலும் இத்தாவின் காலத்தை சரியாக கணக்கிடுங்கள். மேலும் உங்கள் இறைவனாகிய அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். இத்தா காலத்தில் அப்பெண்களை அவர்களின் இல்லங்களிலிருந்து நீங்களும் வெளியேற்ற வேண்டாம், அவர்களாகவும் வெளியேற வேண்டாம். அவர்கள் ஏதேனும் வெளிப்படையான மானக்கேடான செயல்கள் செய்தாலே தவிர. இவை அல்லாஹ்வினால் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளாகும். யாரேனும் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுவாராயின் திண்ணமாக அவர் தனக்குத்தானே கொடுமை புரிந்து கொண்டவராவார். இதற்கு பிறகு ஒத்துப்போவதற்கான ஏதேனும் சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்கக்கூடும் என்பதை நீங்கள் அறிவது இல்லை. அவர்கள் தங்களுடைய இத்தாவின் இறுதி காலகட்டத்தை எட்டிவிட்டால் அவர்களை நல்ல முறையில் திருமண பந்தத்தில் நீடித்து இருக்க செய்யுங்கள், அல்லது நல்ல முறையில் அவர்களை விட்டு பிரிந்து விடுங்கள். மேலும் உங்களில் நேர்மை மிக்க இருவரை சாட்சிகளாக்கி கொள்ளுங்கள். மேலும் சாட்சி சொல்பவர்களே அல்லாஹுக்காக சரியான முறையில் சாட்சியம் வழங்குங்கள். இவற்றின் மூலம் உங்களுக்கும் அறிவுறுத்தப்படுகின்றது. அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அறிவுரை வழங்கப்படுகின்றது. மேலும் யாரேனும் அல்லாஹுக்கு அஞ்சிய வண்ணம் செயல்படுவாரானால் அல்லாஹ் அவருக்கு சிரமங்களிலிருந்து வெளியேறுவதற்கு ஏதேனும் வழிவகையை ஏற்படுத்துவான். மேலும் அவர் நினைத்து பார்த்திராத வகையிலிருந்து அவருக்கு வாழ்வாதாரமும் வழங்குவான். யார் அல்லாஹுவையே முழுவதும் சார்ந்திருக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். சின்னமாக அல்லாஹ் தன் பணியை நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விதியை நிர்ணயித்து வைத்திருக்கின்றான். உங்கள் பெண்களில் எவர்கள் இனி மாதவிலக்கு வராது என்று நம்பிக்கை இழந்து விட்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய இத்தா காலம் 3 மாதங்களாகும். மேலும் எந்த பெண்களுக்கு இதுவரையிலும் மாதவிலக்கு வரவில்லையோ அவர்களுக்கான விதிமுறையும் இதுவே. மேலும் கர்ப்பிணிகளுக்கான இத்தா வரம்பு அவர்கள் குழந்தை பெற்றெடுப்பதுடன் முடிகின்றது. யார் அல்லாஹுக்கு அஞ்சுகின்றாரோ அவருடைய விவகாரத்தில் அல்லாஹ் இலகுவை ஏற்படுத்துகின்றான். இது அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கும் கட்டளையாகும். யார் அல்லாஹுக்கு அஞ்சுகின்றாரோ அவருடைய தீமைகளை அவரை விட்டு அல்லாஹ் போக்கிவிடுவான். மேலும் அவருக்கு பெரும் கூலியையும் வழங்குவான்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தா காலத்துடைய சட்டங்களை இந்த சூறால ரொம்ப அழகா கொடுக்குறான். எந்தெந்த மாதிரி அந்த பெண்கள் விஷயத்துல நம்ம நடந்துக்கிறணும் இத்தாவுடைய காலங்கள்ல அப்படிங்கிற சட்ட விளக்கங்கள். இதை கொஞ்சம் டீப்பா நம்ம தஃசீர் அந்த மாதிரி போய் பார்க்கறதான் பெட்டரா இருக்கும். அதனால இதை தொடர்ந்து வாசிச்சு போவோம். அடுத்து சாரா.
உங்கள் வசதி வாய்ப்புக்கேற்ப நீங்கள் எந்த இடத்தில் வசிக்கின்றீர்களோ அந்த இடத்திலேயே அவர்களை இத்தா காலத்தில் வசிக்கச் செய்யுங்கள். அவர்களை நெருக்கடியில் ஆழ்த்துவதற்காக அவர்களுக்கு தொல்லை கொடுக்காதீர்கள். அவர்கள் கர்ப்பிணிகளாய் இருந்தால் குழந்தை பெற்றெடுக்கும் வரையில் அவர்களுக்கு செலவுக்கு கொடுங்கள்.
மேலும் அவர்கள் உங்களுக்காக வேண்டிய குழந்தைகளுக்கு பாலூட்டினால் அவர்களுக்குரிய ஊதியத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். மேலும் ஊதியம் பெறும் விஷயத்தை உங்களுக்கிடையே பரஸ்பர பேச்சுவார்த்தை மூலம் நல்ல முறையில் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆயினும் ஊதியத்தை நிர்ணயிப்பதில் நீங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கடிக்கு ஆளானால் குழந்தைக்கு வேறொரு பெண் பாலூட்டி கொள்ளட்டும். வசதி உள்ளவர் தம் வசதிக்கேற்ப ஜீவனாம்சம் அளிக்கட்டும். எவருக்கு வாழ்வாதாரம் குறைவாக அளிக்கப்பட்டிருக்கின்றதோ அவர் அல்லாஹ் அவருக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்யட்டும். அல்லாஹ் எவருக்கு எவ்வளவு கொடுத்திருக்கின்றானோ அதற்கு மேலாக அவர் மீது அவன் பொறுப்பு சுமத்துவதில்லை. வசதி குறைவுக்கு பிறகு அதிக வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ் வழங்கக்கூடும். எத்தனையோ ஊர்கள் தங்கள் இறைவனுடையவும் அவனுடைய தூதர்களுடையவும் கட்டளையை மீறிவிட்டன. எனவே நாம் அவர்களை கடுமையாக கேள்வி கணக்கு கேட்டோம். மேலும் அவர்களுக்கு மோசமான தண்டனையும் அளித்தோம். அவர்கள் தங்கள் செயல்களுக்கான விளைவை சுவைத்து விட்டார்கள். மேலும் அவர்களின் இறுதி முடிவு நஷ்டத்திலும் நஷ்டமாக இருந்தது. அல்லாஹ் மறுமையில் அவர்களுக்கு கடும் வேதனையை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே நம்பிக்கை கொண்டிருக்கும் அறிவுடைய மக்களே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்கள் பக்கம் ஓர் அறிவுரையை இறக்கியுள்ளான்.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல எல்லாம் நிறைய சட்டம், அதாவது வந்து கர்ப்ப காலத்துல அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கணும், அவங்கள டைவர்ஸ் பண்ணா அதுக்குரிய கால அளவு எவ்வளவு இப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லி அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடங்க, இது அல்லாஹ்வுடைய வரம்புகளா இருக்கு, அதுக்கு வந்து பெரிய கூலி வழங்கக்கூடியவனாவும் இருக்கான். அதே மாதிரி அவங்களுக்கு தகுந்த அந்த வாய்ப்புகளை கொடுக்கும் போது அந்த இத்தா காலத்துல அவங்கள நெருக்கடிக்கு கொண்டு வராதீங்க, உங்க வீட்லயே வச்சிருங்க. நிறைய வீட்டுல இந்த செய்யறதே இல்லை, தாய் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, இல்ல அவங்க பொறுப்புதாரிகள் வீட்டுக்கு போயிருவாங்க. அப்படி போகக்கூடாது, அந்தந்த இடத்துலதான் இருக்கணும். ஏன்னா மறுபடி அவங்க சேர்றதுக்குரிய வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்துறதுக்காக இதெல்லாம் சொல்றான். கர்ப்பிணி பெண்களா இருந்தா அவங்க குழந்தை பெற்றெடுக்கிற வரைக்கும் கொடுங்க, அவங்களுக்கு நெருக்கடியோ கஷ்டத்தையோ கொடுக்காதீங்க. பால் ஊட்டப்படக்கூடிய பெண்களா இருந்தா அவங்களுக்கு தேவையான ஊதியத்தை நீங்க செலவுகளுக்கு கொடுக்கறத கொடுங்க அப்படின்னு சொல்லி, சரி உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தா வேற செவிலி தாய் வச்சு பால் ஊட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஜீவனாம்சம் கொடுக்கணும்ல, அதையும் நீங்க கொடுங்க. ஆனா உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரிதான், வசதிக்கு மேல உங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பு சுமத்துறது இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு எத்தனையோ ஊர்கள் தன்னுடைய இறைவனுக்கு அந்த இறைவனுடையவும் அவனுடைய தூதருக்குடைய கட்டளையை மீறி நடந்தாங்க. அவங்களுடைய கணக்கெல்லாம் எப்படி நம்ம கடுமையா முடிச்சோங்கிறத பாத்தீங்களா, மோசமான தண்டனை கொடுத்தோங்கிறத பாத்தீங்களா? அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, பார்த்து செயல்படுங்க. ஒவ்வொருத்தருடைய அவங்கவுங்க செயலுக்கான தீமைகளை தண்டனைகளை சுவைக்கத்தான் வேணும். இறுதியில வந்து நஷ்டத்துக்கும் கஷ்டத்துக்கும் ஆளாகக்கூடாது. அந்த ஏன்னா அவங்களுடைய விளைவு கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் தான் போகும். அப்படி ஆகக்கூடாதுங்கிறதுனாலதான் அல்லாஹ் இவ்வளவு விஷயங்களையும் சொல்றான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கடும் வேதனையும் தயார்படுத்தி வச்சிருக்கிறான். நம்பிக்கை கொண்டிருக்கும், நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களுக்கு, அறிவுடைய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் அஞ்சுங்க, அவன் பக்கம் ஒரு ஒரு அறிவுரைய இறக்கி உள்ள உங்களுக்கு அந்த அறிவுரைய நீங்க எடுத்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லியும் அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்ததா,
அதாவது ஒரு தூதரை அவரோ தெளிவாக வழிகாட்டக்கூடிய இறைவசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டுகின்றார். இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிவோரை இருளிலிருந்து வெளியேற்றி வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காக. யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றாரோ அவரை அல்லாஹ் சுவனங்களில் நுழைய வைப்பான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட மக்கள் அங்கு என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். அல்லாஹ் இத்தகையவருக்கு மிக அழகிய வாழ்வாதாரத்தை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தான் 7 வானங்களை படைத்தான். பூமியின் இனத்திலிருந்து அவற்றை போன்றதையும் படைத்தான். அவற்றைக்கிடையே கட்டளை இறங்கிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் பெற்றிருக்கின்றான் என்பதையும் அல்லாஹ்வின் அறிவு ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்திருக்கின்றது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு எடுத்துரைக்கப்படுகின்றன.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மத்தியில அழகான அறிவுரை வழங்கக்கூடிய கிதாப வேதத்தை கொடுத்து நீங்க அஞ்சி நடக்கணும், அதுல உங்களுக்கு அறிவுரை இருக்குங்கிறத சொல்றதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு தூதரையும் அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கான். ஒரு அழகான முறையில அந்த வேதத்தை ஓதி காட்டுறாரு, நல்ல செயல் செய்யறதுக்கு அழகா சொல்றாரு, இருள்ல இருக்க உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்காக இவ்வளவும் அழகா சொல்றாரு. நீங்க நல்லா நம்பி செயல்படக்கூடியவர்களா இருந்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துல நுழையப்பான். அதுல ஆறுகள் ஓடிட்டு இருக்கும். அந்த மக்கள் அங்க அன்னைக்கு அங்க எப்பயுமே அங்கேயே தங்கி வாழ்வாங்க. இது அழகான ஒரு வாழ்வாதாரமா இருக்குது இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் தஆலா அந்த அல்லாஹ் தான் 7 வானங்களை படைச்சு இந்த பூமியின் இனத்திலிருந்து அதை போன்றதையும் அல்லாஹ் படைச்சான். பூமியின் இனத்திலிருந்து அது போன்றதையும் படைச்சிருக்கானா. என்னென்னலாம் படைச்சிருக்கான் ஆய்வு செய்யுங்க, சிந்திச்சு பாருங்க. விஞ்ஞான அப்பப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விஞ்ஞான ஆய்வுகளையும் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பான். படிக்கக்கூடிய மக்களுக்கு, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு, ஆர்வமா தேடக்கூடிய மக்களுக்கெல்லாம். சுப்ஹானல்லாஹ். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான், அவற்றையில இது போன்றதையும் படைச்சிருக்கேன், இதுக்கு இடையில கட்டளை இறங்கிட்டு இருக்கு. அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உள்ளவனா இருக்கான், ஆற்றல் பெற்றவனா இருக்கான் அப்படிங்கிறத அல்லாஹ்வின் அறிவு ஒவ்வொரு பொருளை சூழ்ந்து இருக்கிறதுங்கிறதையும் நீங்க அறிந்து கொள்ள வேணுங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்றான். அல்லாஹ் எப்படிப்பட்ட அறிவுள்ளவன், எப்படி எல்லாத்தையும் சூழ்ந்திருக்கான், இவ்வளவு பெரிய கருணையாளனா இருக்கான், கிருபையாளனா இருக்கான், வல்லமையாளனா இருக்கான். இதையெல்லாம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சொர்க்கம். அதுல நிரந்தரமா நுழைய வைப்பான். அங்க ஆறுகள் ஓடிட்டு இருக்கும், நீங்க நிலையா தங்குவீங்க. இது வாழ்வாதாரத்திலே மிகச்சிறந்த வாழ்வாதாரம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். யா ரப்பே ரஹ்மானே, இந்த அழகிய வாழ்வாதாரத்தை பெறக்கூடிய மக்களாக எங்களையும் எங்கள் வாரிசுகளையும் நீ ஆக்கி வை அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.